உங்களை வாழ்த்துகிறேன். நெகேமியா 13:22. என் தேவனே, நீர் என்னை நினைத்தருளி உம்முடைய மிகுந்த கிருபையின்படி எனக்கு இரங்குவீராக. நெகேமியா தேவனுடைய ஜனங்கள் அவரை விட்டு தூரம் போய் அவருக்கு பிரியமில்லாமல் வாழும்போது தேவனுடைய கோபத்தின் நிமித்தம் அவர்கள் சிறைப்பட்டு போனார்கள். ஆனால் நெகேமியா உண்மையும் உத்தமமாய் தேவனை தேடி தேவ ஜனங்களுக்கு எச்சரிக்கை கொடுத்து தேவன் மேல் கொண்டிருந்த ஆதி அன்புக்கு திரும்பும்படி அவர்களை வழி நடத்தினான். பிரஜாதியாரை விட்டும் அவர்களுடைய பழக்க வழக்கங்களை விட்டும் தேவ பிள்ளைகள் பிரிந்து வரும்படி சொன்னான். சில காரியங்களை தேவனுக்கு முன்பாக புதுப்பித்தார்கள். தேவ பிள்ளைகள் பிரஜாதிகளோடு பண்ணியிருந்த திருமண உறவுகள் முறிக்கப்பட்டன. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் விழுந்து போன இடத்திலிருந்து தேவன் உங்களை தூக்கி எடுப்பதற்கு அவருடைய இருதயம் உங்களுக்காக உருகி.